Welcome to Jeni Crime Cuts. November இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தெலுங்கானா மாநிலத்தோட காமரெட்டி சதாசிவம் பகுதியில ஒரு மைனர் பொண்ணோட உடலை எரிஞ்ச நிலையில போலீஸ் மீட்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணோட உடல் ஃபுல்லா சிதைந்த நிலையில இருந்ததுனால அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்க முடியாம இருந்திருக்கு. இதனால அந்த பகுதி போலீஸ் ஸ்டேஷன்ல சில நாட்களுக்கு முன்னாடி யாராவது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்களான்னு செக் பண்ணி பார்க்கும்போது சுசீலா அப்படிங்கிற லேடி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தது தெரிய வருது. இதனால அந்த பொண்ணோட உடலை அடையாளம் காட்டுறதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த லேடிய அந்த பகுதிக்கு கூட்டிட்டு வராங்க. இப்போ அந்த லேடி கிட்ட எரிஞ்ச நிலையில இருந்த அந்த பொண்ணோட உடலை காட்டுறாங்க. அப்படி காட்டும் போது இறந்து போனது தன்னோட பொண்ணுதான் அப்படிங்கறத அந்த லேடி கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ இந்த மிஸ்ஸிங் கேஸ கொலை கேஸா ஃபைல் பண்றாங்க. ஆரம்பத்துல இது ஒரு கொலை தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த போலீஸ்க்கு விசாரணையில அடுத்தடுத்து அதிர்ச்சி தரக்கூடிய பல தகவல்கள் தெரிய வருது. இப்போ ரீசெண்டா நடந்த இந்த பயங்கர கொலை தெலுங்கானா மக்களை மட்டும் இல்ல, இந்திய மக்களையே மிரள வச்சிருக்கு. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் ஆபீசரே இன்னும் நம்ம உலகத்துல இப்படிப்பட்ட மனுஷங்களும் இருக்கிறாங்களான்னு நினைக்கிற விதமா தான் இந்த கேஸ் இருந்திருக்கு. அப்படி எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வைக்கிற மாதிரி இந்த கேஸ்ல அப்படி என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்ப்போம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தெலுங்கானா நிஜாமாபாத் மாவட்டம் மகளூர் கிராமத்துல வாழ்ற சுசிலாவுக்கு சொப்னா, ஸ்வராணின்னு ரெண்டு பொண்ணும் பிரசாத்னு ஒரு பையனும் இருக்காங்க. பிரசாத்துக்கு சன்விகாவை மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறம் இந்த தம்பதிக்கு ரெட்டை குழந்தைகள் பிறக்குறாங்க. அதுல ஒரு குழந்தை பெண், இன்னொரு குழந்தை ஆண். இப்படியே சில வருஷங்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் பிரசாத் அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு பொண்ணோட வீடியோவை தவறா பரப்புறாங்க. இதனால அவமானம் தாங்க முடியாம அந்த பொண்ணும் தற்கொலை பண்ணி இறந்து போறாங்க. இப்போ அந்த பொண்ணை தற்கொலைக்கு தூண்டுனதா போலீஸ் பிரசாத்தை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த டைம்ல இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்ச பிரசாத்தோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஜாமீன்ல வெளியில வர ஹெல்ப் பண்றாங்க. இப்போ ஜாமீன்ல வெளியில வந்த பிரசாத் வேறொரு பகுதிக்கு போய் தலைமறைவா இருந்து வேலை பார்க்கலான்னு நினைச்சு அங்கேயே சில வருஷங்கள் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் கரெக்டா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திரும்பவும் தன்னோட சொந்த ஊருக்கே வராங்க.
சில வருஷங்களுக்கு அப்புறம் ஊருக்கு வந்த பிரசாத்தை அந்த கிராம மக்கள் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒன்னால ஒரு பொண்ணு அநியாயமா இறந்து போயிட்டான்னு சொல்லி பிரசாத் உட்பட பிரசாத்தோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் கடுமையா திட்டுறாங்க. ஊர் மக்கள் பேசுற வார்த்தைய ஒரு கட்டத்துக்கு மேல சகிக்க முடியாத பிரசாத் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ கூட்டிட்டு காமரெட்டி மாவட்டத்துல இருக்கிற ஒரு கிராமத்துக்கு போய் அமைதியான வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த அமைதிக்கு நிரந்தரம் இல்லாம போகுது. காரணம், பிரசாத் ஊருக்கு வந்ததை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் பிரசாத்தை மறுபடியும் அரெஸ்ட் பண்றாங்க. இப்பவும் பிரசாத்தோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் பிரசாத்துக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. டெய்லி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அலைஞ்சு வாழ்க்கைய வெறுத்து போன பிரசாத் சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாங்க. அப்படி வெளியில கிளம்புன பிரசாத் நைட் ஆகியும் வீட்டுக்கு வரல. இதனால பதறி போன பிரசாத்தோட மனைவியும் சில நாட்களுக்கு அப்புறம் மாயமாகறாங்க. இதை தொடர்ந்து பிரசாத்தோட ரெண்டு குழந்தைங்க உட்பட பிரசாத்தோட ரெண்டு தங்கச்சிகளும் மாயமாகறாங்க. இப்படி வீட்டை விட்டு கிளம்புன எல்லாரும் அடுத்தடுத்து மாயமானதுனால வீட்டுல மீதி இருக்கிற பிரசாத்தோட அம்மா சுசிலா மட்டும் உடனடியா போலீஸ் ஸ்டேஷன் போய் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அப்படி கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணின இந்த டைம்ல தான் ஒரு மைனர் பொண்ணோட உடல் எரிஞ்ச நிலையில இருந்ததா தகவல் வந்திருக்கு. இப்போ அந்த லேடி இறந்து போனது தன்னோட பொண்ணுதான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றாங்க. காணாம போன பொண்ணு இப்படி கொடூரமான முறையில சடலமா இருக்கிறானா மீதி இருக்கிற மத்தவங்களோட நிலைமை என்னாச்சுன்னு சொல்லி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த லேடியோட கதறலை பார்த்த போலீஸ் உங்களுக்கு யார் மேலையாவது சந்தேகம் இருக்குதான்னு கேட்கும் போது அந்த லேடி ஒரு நபரோட பேரை சொல்றாங்க. இப்போ போலீஸ் அந்த நபர்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது பல ஷாக்கிங்கான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அப்படி அந்த நபர் போலீஸ் கிட்ட சொன்ன அந்த விஷயங்கள் இதுதான். இப்போ அந்த லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த நபரோட பேரு பிரசாந்த். ரியல் எஸ்டேட் வேலை பார்த்துட்டு இருக்கிற பிரசாந்த் சரியா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கேஸ் விஷயமா அலைஞ்சிட்டு இருக்கிற பிரசாத்தை மீட் பண்றாங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் பிரசாந்த் பிரசாத் இவங்க ரெண்டு பேரோட பேரை கேட்கும் போது கன்ஃபியூஸா இருக்கும். சோ நான் பிரசாந்த ரியல் எஸ்டேட் பிரசாந்த்னு மென்ஷன் பண்ணிருக்கேன். அதனால கன்ஃபியூஸ் ஆகாம ஃபுல்லா கேளுங்க. இப்போ கேஸ் விஷயமா ரியல் எஸ்டேட் பிரசாந்த மீட் பண்ண பிரசாத் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து மாயமாகறாங்க. நைட் ஆகியும் பிரசாத் வீட்டுக்கு வராததுனால பிரசாத்தோட ஒய்ஃப் ரியல் எஸ்டேட் பிரசாந்துக்கு கால் பண்ணி ஏன் இன்னும் என்னோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கே வரலன்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு ரியல் எஸ்டேட் பிரசாந்த் என்ன சொல்றாங்கன்னா, கேஸ் விஷயமா போலீஸ் கஸ்டடியில இருக்கிறா, சோ சீக்கிரம் வெளியில வந்துருவான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பிரசாத்தோட ஒய்ஃப் தன்னோட ஹஸ்பண்டை இப்பவே பார்த்தே ஆகணும்னு பிடிவாதம் பிடிச்சதுனால டிசம்பர் ஒன்னாம் தேதி வீட்டுக்கு வந்த ரியல் எஸ்டேட் பிரசாத் சன்விகாவை தன்னோட வர சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போ ஹஸ்பண்ட பார்க்க போற ஆசையில சன்விகா கிளம்ப ஆரம்பிக்கும் போது சன்விகாவோட அண்ணி, அதாவது பிரசாத்தோட தங்கச்சி சொப்னாவும் நானும் உங்க கூட வரேன்னு சொல்லி சன்விகா கூட கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க.
இதுக்கப்புறம் டிசம்பர் நாலாம் தேதி மறுபடியும் பிரசாத் வீட்டுக்கு வந்த ரியல் எஸ்டேட் பிரசாத் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரசாத் தன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் பார்க்க ஆசைப்படுறான், அதனால அந்த ரெண்டு ரெட்டை குழந்தைங்களையும் என் கூடவே அனுப்பி வைங்கன்னு பிரசாத்தோட அம்மா சுசிலா கிட்ட சொல்லி தான் கூடவே கூட்டிட்டு போயிருக்கான். இதை தொடர்ந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி மறுபடியும் பிரசாத் வீட்டுக்கு வந்து பல காரணத்தை சொல்லி பிரசாத்தோட அம்மா சுசிலாவையும் இன்னொரு தங்கச்சியையும் தான் கூடவே கூட்டிட்டு போயிருக்கான். பிரசாத்தோட அம்மா சுசிலாவை தவிர ரியல் எஸ்டேட் பிரசாந்த் கூட போன யாருமே திரும்ப வீட்டுக்கு வரல. இப்போ உங்க எல்லாரோட மனசுலயும் ஏன் பிரசாத்தோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ரியல் எஸ்டேட் பிரசாந்த் கூப்பிட்ட உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம அவன் கூட போனாங்கன்னு ஒரு டவுட் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, பிரசாத்தும் ரியல் எஸ்டேட் பிரசாந்தும் சின்ன வயசுல இருந்து க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தது மட்டும் இல்லாம இந்த கேஸ் விஷயமா பிரசாத்தை ஜாமீன்ல வெளியில கொண்டு வர ஹெல்ப் பண்ணது எல்லாமே இந்த ரியல் எஸ்டேட் பிரசாந்த் தான். அதனாலதான் பிரசாத்தோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் அவன் கூப்பிட்ட உடனேயே அவன் கூட போயிருக்காங்க. சரி, இப்போ ரியல் எஸ்டேட் பிரசாந்த் கூட வீட்டை விட்டு வெளியில போன பிரசாத்துக்கு என்னாச்சுன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பொண்ணோட தற்கொலை விஷயமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைஞ்சிட்டு இருந்த பிரசாத்துக்கு கேஸ் விஷயமா செலவு பண்ண நிறைய பணம் தேவைப்பட்டிருக்கு. அதனால ஆல்ரெடி வேற ஸ்டேட்ல வேலை பார்க்கும் போது பிரசாத் ரியல் எஸ்டேட் பிரசாந்துக்கு கேஸ் விஷயமா மூன்று லட்சம் வரை பணம் கொடுத்ததா சொல்லப்படுது. ஆனா இந்த டைம்ல இந்த கேஸை சால்வ் பண்றதுக்கு லட்சக்கணக்கான பணம் தேவைப்பட்டிருக்கு. அவ்வளோ பணம் பிரசாத் கிட்ட இல்லாததுனால ரியல் எஸ்டேட் பிரசாந்த் ஒரு ஐடியாவை சொல்லியிருக்கான். அது என்னன்னா, மகளூர் கிராமத்துல இருக்கிற உன்னோட சொந்த வீட்டை அடமானம் வச்சு பேங்க்ல லோன் வாங்கலாம்னு சொல்லியிருக்கான். இந்த ஐடியா நல்லா இருந்தாலும் பிரசாத் மேல போலீஸ் கேஸ் இருக்கிறதுனால பிரசாத் பேர்ல இருக்கிற அந்த வீட்டுக்கு லோன் வாங்க முடியாம இருந்திருக்கு. அதனால ரியல் எஸ்டேட் பிரசாந்த் இன்னொரு ஐடியாவை சொல்லியிருக்கான். அது என்னன்னா, சொத்து உன் பேர்ல இருந்தாதான் அடமானம் வைக்க முடியாது. சோ உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல மாத்தி அந்த வீட்டை அடமானம் வச்சு பேங்க்ல பணம் வாங்கலாம்னு சொல்லியிருக்கான். இதை கேட்டதும் கொஞ்சம் கூட யோசிக்காம சின்ன வயசு ஃப்ரெண்டை நம்பி தன்னோட பூர்வீக வீட்டை ரியல் எஸ்டேட் பிரசாந்த் பேர்ல மாத்துறாங்க. ஆனா ஏதோ சில காரணங்களால அடமானம் வச்ச அந்த வீட்டுக்கு பேங்க்ல லோன் கிடைக்கலன்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பிரசாத் திரும்பவும் அந்த பூர்வீக வீட்டை தான் பேருக்கே மாத்தி தர சொல்லி ரியல் எஸ்டேட் பிரசாந்த் கிட்ட அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எதையுமே காதுல வாங்காத ரியல் எஸ்டேட் பிரசாந்த் சீக்கிரம் மாத்தி தரேன்னு சொல்லி இழுத்தடிச்சுட்டே இருந்திருக்கான். நிஜாமாபாத் பகுதியில இருக்கிற எல்லா நிலத்தோட மதிப்பும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே வந்ததுனால அந்த பகுதியில இருந்த பிரசாத்தோட வீட்டை திரும்ப கொடுக்க அவனுக்கு விருப்பம் இல்ல. இது மட்டும் இல்லாம பிரசாத்துக்கு ஏக்கர் கணக்குல நிலமும் இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் அபகரிக்க நினைச்ச ரியல் எஸ்டேட் பிரசாந்த் சரியா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தர் தேவையான பணத்தை தரேன்னு சொல்றாங்கன்னு போய் சொல்லி பிரசாத்தை மங்களூர் கிராமத்துல இருக்கிற காட்டு பகுதிக்கு வர சொல்லியிருக்கான். தன்னோட ஃப்ரெண்டு பேச்ச அப்படியே நம்பின பிரசாத் மங்களூர் கிராமத்துல இருக்கிற காட்டு பகுதிக்கு வந்து மது குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல ரியல் எஸ்டேட் பிரசாந்த் உட்பட அவனோட கூட்டாளிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து போதையில இருந்த பிரசாத்தை கல்லால அடிச்சு கொலை பண்றாங்க. இதுக்கப்புறமா பிரசாத்தோட இறந்த உடலை யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதே இடத்துலயே புதைச்சிருக்காங்க. ரெண்டு நாள் ஆகியும் வீட்டுக்கு வராத தன்னோட ஹஸ்பண்ட பார்க்கணும்னு சொல்லி அடம் பிடிச்ச சன்விகாவையும் பிரசாத்தோட தங்கச்சி சொப்னாவையும் டிசம்பர் ஒன்னாம் தேதி தான் கூட கார்ல கூட்டிட்டு போன ரியல் எஸ்டேட் பிரசாந்த் அவங்க ரெண்டு பேரையும் அங்க இருக்கிற ஒரு லாட்ஜ்ல தங்க வச்சிருக்கான். அது நைட் டைமா இருந்ததுனால காலையில போய் பிரசாத்தை பார்க்கலான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் நம்ப வச்சிருக்கான். மறுநாள் விடிஞ்சதும் சன்விகாவை மட்டும் கார்ல கூட்டிட்டு போன ரியல் எஸ்டேட் பிரசாந்த் தன்னோட கூட்டாளியான விஷ்ணு, வம்சி இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து அந்த பொண்ணோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு இறந்த உடலை பாசாரா பக்கத்துல இருக்கிற கோதாவரி ஆற்றுல தூக்கி வீசிட்டு போயிருக்கான். அடுத்து லாட்ஜ்ல இருந்த சொப்னாவையும் கூட்டிட்டு போய் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு இறந்த உடலை பெட்ரோல் ஊத்தி எரிச்சிருக்கான். இதுக்கப்புறமா டிசம்பர் நாலாம் தேதி தான் கூட கூட்டிட்டு வந்த பிரசாத்தோட வாரிசான அந்த ரெண்டு குழந்தைங்களையும் கொடூரமான முறையில கொலை பண்ணிருக்கான். கடைசியா டிசம்பர் பதிமூணாம் தேதி பிரசாத்தோட அம்மாவையும் அவனோட இன்னொரு தங்கச்சியையும் நிஜாமாபாத் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற லாட்ஜுக்கு கூட்டிட்டு போறான். இந்த டைம்ல பிரசாத்தோட அம்மா சுசிலாவுக்கு லைட்டா சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஆனா அவங்க இந்த விஷயத்த பெருசா எடுத்துக்கல. இப்போ பிரசாத்தோட ரெண்டாவது தங்கச்சிய மட்டும் பிரசாத்தை பாக்குறதுக்காக தான் கூட கார்ல கூட்டிட்டு போயிருக்கான். அப்படி கார்ல போகும்போதே அந்த பொண்ணோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு இறந்த உடலை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த உடலையும் பெட்ரோல் ஊத்தி எரிச்சிருக்கான். ரொம்ப நேரமாகியும் தன்னோட ரெண்டாவது பொண்ணு திரும்ப வராததுனால பிரசாத்தோட அம்மாவுக்கு சந்தேகம் அதிகமாக ஆரம்பிக்குது. இதனால அந்த லாட்ஜ்ல இருந்து தப்பிச்சு வெளியில போக முடிவெடுத்த சுசீலா அங்க இருந்து தப்பிச்சு ஸ்ட்ரெயிட்டா போலீஸ் ஸ்டேஷன் போய் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. இப்படி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணின அடுத்த நாள் தான் சுசீலாவோட ரெண்டாவது பொண்ணு எரிஞ்ச நிலையில சடலமா மீட்கப்பட்டிருக்காங்க.
இந்த பயங்கர கொலையில போலீஸ் இதுவரை நான்கு பேரோட இறந்த உடலை மீட்டிருக்காங்க. ஆனா பிரசாத் மற்றும் பிரசாத்தோட ஒய்ஃப் சன்விகா இவங்க ரெண்டு பேரோட பாடியையும் இன்னும் வர கண்டுபிடிக்கலன்னு சொல்லப்படுது. நவம்பர் இருபத்தி ஒன்பதுல இருந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள்ல ரியல் எஸ்டேட் பிரசாந்த் ஆறு கொலைகளை பண்ணிருக்கான். தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட குடும்பத்தையே சொத்துக்காக இப்படி கொடூரமா கொலை பண்ணின ரியல் எஸ்டேட் பிரசாந்தை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் இந்த கொலைக்கு உடந்தையா இருந்த அவனோட அம்மா, மைனர் தம்பி, கூட்டாளி ரெண்டு பேர் இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்படி போலீசால அரெஸ்ட் பண்ணப்பட்ட ரியல் எஸ்டேட் பிரசாந்த் கிட்ட இருந்து அஞ்சு செல்போன், ஒரு கார், ஒரு பைக், ரெண்டு பெட்ரோல் பாட்டில், நகைகள் உட்பட தாம் பேர்ல மாத்தின அந்த வீட்டோட பத்திரத்தையும் மீட்டிருக்காங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல சொல்லப்பட்டது. இருந்தாலும் இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன் இன்னும் வர நடந்துட்டு தான் இருக்கு. முழுமையான விசாரணைக்கு அப்புறம் தான் இந்த கேஸ்ல இன்னும் என்னென்ன அதிர்ச்சியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். சொத்துக்காக தன்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டோட ஃபேமிலி மெம்பர்ஸையே கொடூரமா சிதைச்சு அடுத்த சீரியல் கில்லரா உருவாக்க நினைச்ச இந்த ரியல் எஸ்டேட் பிரசாந்தோட செயலை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு இதுவரை லைக் பண்ணாதவங்க மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.